அதாவது நாம் வந்து நல்லவங்களாக இருந்தால் நாம் வெற்றி பெற்ற மாட்டோம். கெட்டவங்களா வெற்றி யாருக்கு கிடைக்குன்னா நீ நல்லவங்களோ கெட்டவங்களோ, ஆனால் முனைப்போடு இருக்கணும். நமக்குன்னு ஒரு லட்சியம் இருந்ததுன்னா அந்த லட்சியத்தை அடைகின்ற அந்த முனைப்பு நமக்கு வேணும். எப்படியாவது ஜெயிச்சிடணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நல்ல பண்புகளை மட்டும் வளர்த்துக்கிட்டாக்கா வெற்றி நம்மளை தேடி வந்துடும் அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. நல்ல பண்புகளையும் வளர்த்துக்கணும், அதோட முனைப்போடையும் இருக்கணும். முனைப்பை கைவிட்டு விடக்கூடாது. இடைவிடாத அந்த முயற்சி தான் முனைப்பு. முனைப்புக்கு வந்து முனைப்போடு இருக்கணும். எப்போதும் அந்த முன்னோக்கி செல்ல வேண்டும் என்கிற அந்த சிந்தனையோட, அந்த வேகத்தோட தயார் நிலையில் எப்போதும் இருந்துக்கிட்டே இருக்கணும். முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். பின்தங்கிடக்கூடாது, உட்காந்துடக்கூடாது, தூங்கிடக்கூடாது. உட்காந்து முடியலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த முனைப்பை கைவிட்டுறக்கூடாது. அந்த இடைவிடாத முயற்சி பண்ணிகிட்டே இருக்கணும். தோல்வி எல்லாமே வரும். தோல்வி, அவமானம், ஏமாற்றம் எல்லாமே வரும். எதாக இருந்தாலும் உடனே உடனே அடுத்தடுத்து தயாராகிட்டே இருக்கணும். அதுதான் முனைப்பு. நம்பிக்கையோடு இருக்கணும். அதற்கு அந்த நம்பிக்கை இது எல்லாமே அந்த முனைப்புலேருந்து. அதனால தான் வந்து இங்கே வந்து வெற்றிங்கிறது யாருக்கு வேணாலும் கிடைக்கும். இவங்க நல்லவங்களோ கெட்டவங்களோ, ஆனால் யாருக்கு வேணாலும் கிடைக்கும். கெட்டவங்களுக்கும் கிடைக்கும், நல்லவங்களுக்கும் கிடைக்கும். ஆனால் யாருக்கு கிடைக்கிது அப்படின்னா, குறிப்பாக அந்த நல்லவங்ககிட்டையும் கெட்டவங்ககிட்டையும் உள்ள அந்த பொதுவான பண்பு, வெற்றி பெறுகிற நல்லவர்கள் கெட்டவர்கள் இவர்கள் இருவரிடம் உள்ள ஒரு பொதுவான பண்பு என்னென்னா முனைப்பு, முயற்சி செய்து கொண்டே இருப்பது, முன்னோக்கி செல்ல வேண்டும் என்கிற முனைப்போடு இருப்பது, இடைவிடாத முயற்சி, நம்பிக்கையோடு இருப்பது. தோல்வி, அவமானம், ஏமாற்றம் எல்லாவற்றையும் கடந்து உடனே உடனே அதிலிருந்து மீண்டு முயற்சி செய்து கொண்டே இருப்பது, அதுதான் இந்த முனைப்பு. அதனால் நாம் வந்து நல்ல பண்புகளை வளர்த்துக்கிட்டாக்கா இன்னும் முனைப்போடு இருப்பதில் நமக்கு இன்னும் அதிக வேகம் கிடைக்கும், அதிக ஊக்கம் கிடைக்கும், இன்னும் வேகமாக போகலாம். நல்ல பண்புகள் என்பது நமது பாதையை வந்து இடையூறுகள் இல்லாமல் மாற்றும். அதனால் நல்ல பண்புகளை மட்டும் வளர்த்துக்கிட்டால் போதாது. நல்ல பண்புகளை மட்டும் வளர்த்துக்கிட்டால் போதாது, அந்த முனைப்போடு இருக்கணும். எப்போதும் ஒரு தயார் நிலையிலே இருக்கணும், நம்பிக்கையோடு இருக்கணும். எல்லா வித அனுபவங்களையும் கடந்து உடனே உடனே தயாராக இருக்கணும். நம்பிக்கை இழந்து விடக்கூடாது. அந்த வேகம், அந்த முனைப்பு, அதுதான் வெற்றிக்கு ரொம்ப அடிப்படையான பண்பு, அடிப்படையான காரணம். இங்கே வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதுதான் நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனைகள் தெரியாது. என்ன பிரச்சனைகள்னால், அதாவது உடல் சம்பந்தமாக நான் சொல்கிறேன். நிறைய பேருக்கு வயிற்று வலினாலே என்னன்னு தெரியாது. அந்த அளவுக்கு அவங்க வயிற்று வலி வராமல் இருப்பாங்க. வயிற்று வலி உள்ளவங்களுக்கு அடிக்கடி வயிற்று வலி வந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி சிலருக்கு தலைவலின்னா என்னன்னே தெரியாது. ஆனால் நிறைய பேருக்கு தலைவலி வந்துட்டு அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும். அப்போ தலைவலினாலே அது எல்லாருக்குமே வரும்னு நினச்சிடக்கூடாது. தலைவலியே வராதவங்க, வாழ்க்கையில் தலைவலினாலே என்னன்னு தெரியாதவங்க இங்கே நிறைய பேர் வாழ்ந்துட்டுருக்காங்க. அது மாதிரி நெஞ்சு வலி, நெஞ்சு வலின்னா என்னன்னு தெரியாமல் ஆனால் கேள்விப்படுவாங்க. ஆனால் அல்லது எனக்கு நெஞ்சு வலிக்குது அப்படின்னு சொல்கிறத பார்த்து ஓஹோ நெஞ்சு வலிக்குது போலுக்கு. ஆனால் நெஞ்சு வலின்னா என்னன்னு தெரியாமலே இங்கே நிறைய பேர் வாழ்ந்துகிட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒவ்வொரு பிரச்சனைகளும் பலருக்கு வராமல் தான் இருக்குது. எல்லாருக்குமே பொதுவானதாக இங்கே இல்லை. ஆனால் ஏதோ ஒரு தருணத்தில் நமக்குள்ளே ஒரு கேள்வி இருக்கும். நாம் வந்து நெஞ்சு வலின்னு சொல்கிறாங்களே அதுனா என்ன அப்படிங்கிற கேள்வி நமக்குள்ளே இருந்ததுன்னா, வாழ்க்கையில் உங்களுக்கு வந்து என்றைக்காவது ஒரு நாள் நெஞ்சு வலின்னா என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு தெரிவிக்கிற மாதிரி கொஞ்சமாச்சும் ஒரு நெஞ்சு வலி வந்துட்டு போயிடும். அது மாதிரி வயிற்று வலின்னா உங்களுக்கு என்னன்னே தெரியாமல் இருக்கலாம். ஆனால் நிறைய பேர் வயிற்று வலி வயிற்று வலிங்கிறாங்க. சரி, அப்படின்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிற அளவுக்கு தெரிஞ்சுக்கிறக்காகவே என்றைக்காவது ஒரு நாள் உங்களுக்கு வயிற்று வலி வந்துட்டு போயிடலாம். அதே மாதிரி தான் தலைவலின்னா என்னன்னே தெரியாதவங்களுக்கு கூட தலைவலின்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறக்காகவே அந்த கேள்வி நமக்குள்ளே இருந்ததுன்னா அதற்கான விடையை தேடியும் நாம் போயிட்டு தான் இருப்போம். நமக்கு நம்மை அறியாமலே நம்மளை ஒன்று வழி நடத்தும். அப்போ தான் ஓஹோ புரிதல். ஏன்னா மற்றவங்கள புரிஞ்சுக்கிறதுக்கு நாம் அதே மாதிரி சில பாதிப்புகள், நிறைய பாதிப்புகள் இங்கே வந்து இப்போ எவ்வளோ பெரிய பாதிப்புகளை நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா சில நிறைய மக்களை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும், மனித உணர்வுகளை புரிஞ்சுக்கணும், மனித வலிகளை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதை நோக்கி நாம் வந்து நாம் அழைத்து கொண்டு தான் போவோம். நாம் அந்த கேள்விகளுக்கு நமக்கு விடை கிடைக்கும். கிடைச்சிட்டு அவ்வளோதான். அதுக்காக வந்து ஓ வயிற்று வலின்னா இதுதான் போலுக்கு, நெஞ்சு வலின்னா இதுதான் போலுக்கு, தலைவலின்னா இதுதான் போலுக்கு அப்படின்ட்டு. ஆனால் ஒரு சிலர் பார்த்தா தலைவலியால் அவஸ்தைப்பட்டுட்டு இருப்பாங்க. அடிக்கடி தலைவலி வரும். ஒரு வாரத்தில் 2, 3, 4 வாட்டியாக தலைவலி வரும். எப்போ வருமோ வந்துருமோன்னு பயந்துகிட்டே இருப்பாங்க. ஆனால் அதே மாதிரி ஒரு சிலர் பார்த்தா தலைவலின்னா எனக்கு வந்ததே கிடையாது அப்படிம்பாங்க. அது மாதிரி வயிற்று வலின்னா என்னன்னே தெரியாதவங்க இங்கே இருக்காங்க. ஆனால் அப்படிப்பட்டவங்களும் கூட அவங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கும், வயிற்று வலி வயிற்று வலின்றாங்களே அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் என்றைக்கா ஒரு நாள் வாழ்நாளில் என்றைக்கா ஒரு நாள் அந்த வயிற்று வலி வந்து அவங்களுக்கு வந்துட்டு போயிடும். ஏன்னா அவங்களுக்கு ஒரு கேள்வி இருக்குது. அந்த கேள்விக்கு விடை கிடைக்கிற மாதிரி அந்த உணர்வு, அந்த வயிற்று வலின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிற அளவுக்கு ஒரு நாளோ 2 நாளோ வந்துட்டு அது போயிடும். அதே மாதிரி தான் நெஞ்சு வலி கூட. நெஞ்சு வலிங்கிறது எல்லாருக்குமே வர்றதில்லை, யாருக்காவது அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும். ஆனால் நெஞ்சு வலின்னா என்ன அப்படிங்கிற கேள்வி நம்ம கேள்விப்படுவோம். நெஞ்சு வலின்னா என்ன அப்படிங்கிற கேள்வி நமக்குள்ளே இருக்கும். அந்த கேள்விக்கு விடை கிடைக்கிற மாதிரி நமக்கு என்றைக்காவது ஒரு நாள் நெஞ்சு வலி அப்படி வந்துட்டு அப்படி போயிடும். ஆக இப்படியும் மனித அனுபவங்கள் ஏன் வருது அப்படின்னா நமக்கு ஒரு கேள்வி இருந்து அதற்கான விடை தான் அது.